ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான். நான் வந்து டிலே பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடியே இந்த அப்டேட் பற்றி க்ளூ கொடுத்துருந்தேன். விஜய் டிவியில் ஒரு நியூ சீரியல் வர இருக்கு. அண்ட் அந்த சீரியலை வந்து சின்ன மருமகள் டீம் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அண்ட் இந்த சீரியலோடைய ஹீரோ ஆல்ரெடி விஜய் டிவியில் சீரியல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? யார் அந்த ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் சமீர் அவர்கள். என்னதான் கலர்ஸ் தமிழில் வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் ஆனாலும் லாஸ்ட் டைம் அவங்க பண்ண மோதலும் காதலும்க்கு நிறைய ஃபேன்ஸ் வந்து கிரியேட் ஆனாங்க. ஈவன் இப்போ வரைக்குமே சில்லுன்னு ஒரு காதல் சீரியல் சூர்யாவுக்கும் சொல்லிட்டு செப்பரேட் ஃபேன்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி மோதலும் காதலும்ல இவர் பண்ண விக்ரம் கேரக்டர் வேற லெவல் வந்து ரீச் ஆச்சு. ஸோ அந்த சீரியல் எண்டான கையோட இவங்க விஜய் டிவியோடைய மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஷோல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இப்போ அதை தொடர்ந்து ஒன்ஸ் அகைன் ஒரு குட்டி பிரேக் அப்புறம் விஜய் டிவிலே ஒரு மாசான கம்பேக் கொடுக்க இருக்காங்க. எஸ், விஜய் டிவியில் பேக் டு பேக் 5 நியூ சீரியல்ஸ் வருது. 5 நியூ ப்ரொடக்ஷன் ஹவுஸ்மே பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக விஜய் டிவியில் சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாவதாக ஒரு சீரியல் தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த 5 ப்ரொடக்ஷன் ஹவுஸும். அதில் குளோபல் வில்லேஜர்ஸ் ப்ரொடக்ஷனோடைய ஷூட்டும் போயிட்டு இருக்கு. அதுக்கான மெயின் டேட்ஸ் யார் அப்படின்ற அப்டேட்டுமே கொடுத்துட்டா ஆல்ரெடி. அதே மாதிரி டெலிஃபேக்டரியோடைய சீரியலோடைய ஷூட்டுமே ரெகுலராக போயிட்டு இருக்கு. ஈவன் அது ரிலேட்டடாகவுமே சில அப்டேட்ஸ்லாம் கிடச்சிருக்கு. அதையுமே நான் சூன் ஷேர் பண்ணுறேன். ஸோ சமீர் அவர்கள் தான் விஜய் டிவியில் வர இருக்க ஒன் ஆஃப் the new சீரியலில் ஹீரோவாக ஆக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ பேர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் ஒரு பெரிய கம்பேக் கொடுக்க இருக்க சமீர் அவர்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இந்த ப்ராஜெக்ட்டும் பெரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.